இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு பக்கம் மளிகை கடைகளில் கிடைக்கிற பட்டாசுகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பட்டாசு கடைகளில் போய் நம்ம கேட்டாலும் கிடைக்காது. இது வந்து மளிகை கடையில் வந்து இந்த மாதிரி வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து கிராக்கர் ப்ரைஸ் சீட்டு, அது போக வந்து பீடி கிராக்கரு, அதுக்கடுத்து இது வந்து குச்சி வெடி, அது போக சின்ன கிட் பாக்ஸ் இந்த தடவை புதுசாக வந்திருக்கு. இது எல்லாமே வந்து சின்ன சின்ன கிட் பாக்ஸ், இதுனா 5 ரூபா உள்ளது. சரி ஓகே, இது என்னென்னு ஃபஸ்ட்டு வந்து நான் டீட்டெயிலாக வந்து காட்டுறேன். அதுக்கடுத்து அதுக்குள்ளே உள்ள என்னென்ன வெடிகள்லாம் வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து அதை வெடித்து வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, ஒவ்வொன்றா என்னென்னு பார்த்துடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கிட்டு வந்த பட்டாசுகள். இது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இது குச்சி வெடி, போன தடவை நம்ம வந்து பார்த்துருப்போம். இது எல்லாமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸில் வந்து தந்திருப்பாங்க. இது ஒன்னோட விலை 10 ரூபா. இதில் வந்து எப்படி இருக்குன்னா மரத்தூள் வந்து போட்டு தந்திருப்பாங்க. பாருங்கள், மரத்தூள் போட்டு ஒவ்வொன்றும் குச்சி குச்சியாக வந்து தந்திருப்பாங்க. இது வந்து கீழே போட்டாலே வந்து போதும் வெடிக்கும், அந்த மாதிரி சவுண்டோடு வெடிக்கும், அந்த மாதிரி உள்ளது. ஸோ இதுதான் இது. சரி ஓகே, இதில் வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இது வந்து பீடி வெடிங்க. அதாவது கலர் வந்து அதை ஸ்மோக் வந்து ஃபஸ்ட்டு வரும், அதுக்கடுத்து வெடிச்சிரும். இது தீப்பெட்டியில் உரசி போடுற மாதிரியே தந்திருப்பாங்க. இதோட விலை 20 ரூபா. ஒன்றில் 30 பீஸ் தந்திருப்பாங்க. இதில் வந்து இந்த மாதிரி வந்து பீடி மாதிரியே வந்து சின்ன சின்னதாக வந்து தந்திருப்பாங்க. ஸோ இதுதான் இதில் உள்ளது. இது வந்து கீழே போட்டால் வெடிக்காது, இது நம்ம பொருத்தி வச்சு கீழே போட்டோம்னா தான் இந்த வெடிக்கும், அந்த மாதிரி உள்ளது. சரி ஓகே, இதை வச்சிடலாம். அது போக இது இந்த தடவை புதுசாக வந்திருக்குதுங்க. இது எல்லாமே கிஃப்ட் பாக்ஸு, அதாவது கிராக்கர் கிஃப்ட் பாக்ஸு சின்னது. இதோட விலை வந்து ஒன்னோட விலை 5 ரூபா. இதில் மொத்தம் பாருங்கள், ஒரு பண்டில் மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து ஒன்னோட விலை 5 ரூபா. இதில் கிராக்கர்ஸ்லாம் இருக்குமா? சரி, இதையும் ஓப்பன் பண்ணி என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கடுத்து கிராக்கர் ப்ரைஸ் சீட்டுங்க. பாருங்கள், இது 2 ரூபா ஒரு இது. அதை வச்சோம்னா நம்மளுக்கு என்ன பட்டாசுகள் வரும்னு. இதில் ஜோக்கர் வராது, மோஸ்ட்லி எல்லாமே பட்டாசுகளாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து சின்ன தீப்பெட்டி, ஜீபூம்பா, அதுக்கடுத்து கார்ட்டூன் கிராக்கர், கம்பி மத்தாப்பு, ரோல் கேப் வச்சு கீழே போட்டால் வெடிக்கும்ல அது, சீனி வெடி, சாட்டை, தீப்பெட்டி, அதுக்கடுத்து ரோல் கேப்பு, அது ஃபுல்லாக வந்துருக்கு. இதுதான் சுரண்டது. சுரண்டோம்னா நம்பர் வரும், நம்மளுக்கு என்ன நம்பர் வருதோ எடுத்துக்கலாம், அந்த மாதிரி உள்ள டைப்பு. இதுவுமே சூப்பராக வந்திருக்குங்க. சரி ஓகேங்க, இது ஒவ்வொன்றா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த கிராக்கர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து குச்சி வெடி. இதை கீழே போட்டாலே வெடிக்கும். போட்டு பார்க்கலாமா? ஒன்று. பா, சவுண்டு தெரிக்குது, நல்ல சவுண்டாக இருக்குது பாருங்கள், நல்ல சவுண்டுங்க. இந்த வருங்க, பா செம சவுண்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இன்னொன்று, ஐயா அது புஸ்ஸு. பா பா நல்லா இருக்குங்க. இன்னும் இருக்கு, சூப்பராக இருக்குது. இது நல்லா தாங்க இருக்குது. இது வெடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது தூக்கி தூக்கி போட்டாலே போதும், வெடிக்கும். எது தீப்பெட்டி இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இது வந்து பட்டாசு கடையில் மோஸ்ட்லி வைக்க மாட்டாங்க, ஏன்னா கீழே விழுந்தாலே வெடிச்சிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து இதில் தராங்க. இது வந்து ஒரிஜினல் ஒண்டர் த்ரோன் வந்து போட்டிருக்கு. சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இதில் என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். கடைசியாக நான் வெடித்து காட்டுறேன். சரி, ஓகே, இதை அப்படியே தட்டிக்கிறேங்க. அப்பா, மொத்தம் இதில் இவ்வளோ பெட்டிகள் இருக்குது. இது எல்லாமே கிஃப்ட் பாக்ஸஸ்ங்க. இதை பக்கத்தில் காட்டுறேன். இதை வந்து பாருங்கள், ஒன்றா ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் என்ன இருக்குது? இதில் வந்து பூண்டு பட்டாசு இருக்குங்க. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது பூண்டு பட்டாசு, அது இருக்குது. இதை தூக்கி போட்டுடலாம். அதுக்கடுத்து இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் தீப்பெட்டி இருக்குங்க. ஸோ க்ரீன் கலர் தீப்பெட்டி இது ஒன்று. அதுக்கடுத்து ஹாப்பி தீபாவளின்னு இன்னொன்று போட்டிருக்கு. இதுவுமே தீப்பெட்டியில் வேறு கலர் உள்ளது பாருங்கள். அதுக்கடுத்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது நருட்டோ போட்டிருக்கு படம் போட்டு. இதுவுமே ரெட் கலரில் நம்மளுக்கு தீப்பெட்டி, இதுவுமே நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஒவ்வொன்றையாக ஓப்பன் பண்ணுறேன். இதில் சாட்டை, சாட்டை பாருங்கங்க, 5 சாட்டை கிட்ட வந்து இருக்குது. பரவாயில்ல, இதுனா நல்லா ஒர்த்தாக இருக்கும். அதுக்கடுத்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ரோல் கேப்பு, ரோல் கேப்புன்னு தந்திருக்காங்க. இது ரோல் கேப்பை வச்சு தூக்கி போட்டோம் அப்படின்னா வெடிக்கும், அந்த மாதிரி உள்ளது இது. அதுக்கடுத்து இப்படி ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவுமே நல்லாயிருக்கும். இதுவும் தூக்கி போடுறது. இதில் வேறு படம் போட்டு வந்திருக்கு, அவ்வளோதான். இது வந்து பூண்டு வெடி, வெங்காய வெடின்னு சொல்லுவோம்ல, அதான். இதுவும் அந்த ரோல் கேப்பை வச்சு தூக்கி போடுறது. ஒவ்வொன்றும் கார்ட்டூன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் திரும்ப திரும்ப அடுத்து வருது. தீப்பெட்டி, இது வேறு கலர் தீப்பெட்டி. அதுக்கடுத்து இதுவும் அந்த வேர்ல்டு கப் போட்டு இருக்குது. ரோல் கேப்பை வச்சு கீழே போட்டால் வெடிச்சிடுறது. இதில் சாட்டை இருக்குங்க. அப்பா சாட்டை, நிறையா சாட்டை. அதுக்கடுத்து ஹாப்பி தீபாவளின்னு போட்டு இன்னொன்று இருக்குது. இது ரோல் கேப் மட்டும் இருக்குங்க. ஒரு 5 ரோல் கேப் மட்டும் இதில் வந்துருக்கு. அதுக்கடுத்து இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது தீப்பெட்டி தான் இருக்குது. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது எல்லாம். தீப்பெட்டி தீப்பெட்டி நிறையா இது தீப்பெட்டியாக தான் இருக்குது. இந்த இதில் வந்து பூண்டு வெடி இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் தீப்பெட்டி தான் இருக்குது. இதில் பூண்டு வெடி இருக்குது. ஃபைனலாக உள்ளது. இதுலேயும் பூண்டு வெடி இருக்குது. ஸோ பாருங்கங்க, நம்மளுக்கு எவ்வளவு crackers இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம. இது எல்லாமே ஒவ்வொன்றும் 5 ரூபா உள்ளது. ஸோ இதை வந்து வெடித்து பார்க்கலாம் கடைசி இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சின்ன கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வாங்கி இதில் என்னென்ன கிராக்கர் இருக்குன்னு பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து பீடி வெடியை வந்து ட்ரை பண்ணலாங்க. பீடி வெடியுமே சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து தீப்பெட்டியை வந்து உரசி வந்து போட்டாலே போதும். இது வந்து இது உரசணும்னா பிடிக்கலை, அதனால நான் பத்தி குச்சி வச்சு இதை வந்து பொருத்திக்கிறேன். இது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா வரும்.
பா, சவுண்டை பார்த்தீங்களா? காதை கிழிச்சு விட்டுருவோம். இதை இன்னொன்று ட்ரை பண்ணலாம். இன்னொன்று ட்ரை பண்ணிக்கிறேன், நல்லா இருக்கு. பார்த்தீங்களா? இந்த தீப்பெட்டியை வச்சு பொறுத்துறதோட நம்ம பத்தி குச்சி வச்சு போடுறதும் நல்லா தாங்க இருக்குது. அந்த மருந்தில் வச்சு புகை வருது, அதுக்கடுத்து வெடிக்குது. இதுவுமே ஒரு சூப்பரானது, எனக்கு ரொம்ப பிடிச்சது இது பீடி வெடி. இதுவுமே நல்லா இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நம்ம வந்து நம்ம கிராக்கர் ப்ரைஸ் சீட்டை வந்து பார்த்துடலாம். ஸோ கிராக்கர் ப்ரைஸ் சீட்டில் நம்மளுக்கு வந்து எப்படி இதை வந்து தருவாங்கன்னா இந்த இருக்குது. ஸோ இதை சுரண்டி சுரண்டி நம்ம வந்து ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இதில் ஒன்று சுரண்டி காட்டுறேன் பாருங்கள். ஒன்று இது வந்து அப்படியே நம்மளுக்கு வரனால அதை சுரண்ட சுரண்ட நம்மளுக்கு அதுவே தான் வரும். இதை வச்சு சுரண்டிக்கிறேன். 11. அப்படின்னா இங்கே 2 இருக்கும். இந்த 2 இதை வந்து மொத்தமாக குலுக்கி போட்டுக்கிடுவாங்க. குலுக்கி போட்டு இது பண்ணுவாங்க. ஒரு 12 இந்த மாதிரி வரிசையாக வருது. பரவாயில்லைங்க, இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வரும். சில இதில் ஜோக்கர் இருக்கும்ல, இதில் ஜோக்கர் இருக்காது, எல்லாத்துலேயும் ப்ரைஸ் வந்துருக்கும். அதனால நம்பி இதை வந்து இது பண்ணலாம். நம்மளுக்கு இதில் வந்து ஒவ்வொன்றும் இருக்குது. இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து எல்லாத்துலேயும் இருக்கும். ஸோ இதுனா 90s கிட்ஸோட மறக்க முடியாதது. ஸோ இதில் என்னென்ன கிராக்கர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதில் வந்து இந்த போடுறது இது வந்து மேஜிக். இது நல்லாயிருக்கும். இது என்ன தூள் மட்டும்தான் இருக்குது? இல்லை இருக்குங்க. இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி உள்ளது. இது எப்படி வெடிக்குன்னா சட சட சடன்னு பொரியும். ஸோ நல்லா பொரிகிறது இது. இதை வந்து வச்சு காட்டுறேன். இதை எல்லாத்தையும் வெடித்து பார்க்கலாம். இந்த இது இருக்கா, இதை வந்து ஒரு மொத்தமாக வச்சுக்கிறேன். வச்சு இந்த பிளேஸில் வைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் பொரியும். இந்த என்ன இருக்க ஒரு இதை வைக்கிறேன். வரல, பொரியுது. அந்த மாதிரி சவுண்டு வந்து டப்பு டப்பு டப்புன்னு இதில் கேட்குது. நல்லா இருக்குது. அதுக்கடுத்து இதில் வேறு என்னென்னா கார்ட்டூன் இருக்குது. கார்ட்டூன் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது தான். இந்தா இப்போ பாருங்கள், இதை வந்து ஒன்று வச்சுக்கிறேன். நான் போக மாட்டேங்குது. சூப்பராக போகுது. அதுக்கடுத்து ஒரு சீனி வெடி வச்சுக்கலாம். சீனி வெடி இதை வந்து நான் அங்கே போடுறேன்.
நல்லா தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி தாங்க இதில் உள்ள crackers. ஸோ இதில் உள்ளது. ஸோ தீப்பெட்டி இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன இதாக இருக்கும், சீனி வெடி இந்த மாதிரி உள்ளதாக இருக்கும். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து இந்த கிராக்கர் ப்ரைஸ் சீட் இருந்துச்சுல, அதில் உள்ளதை வந்து வெடித்து பார்க்கலாங்க. இது வந்து தீக்குச்சி, சின்ன சின்ன தீக்குச்சியாக இருக்கா? இந்த மாதிரி பொரிஞ்சு சின்ன தீக்குச்சி, அவ்வளோதான். ஸோ சின்ன சின்ன தீக்குச்சிகள். அதுக்கடுத்து பூண்டு பட்டாசு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற ஒருத்தில் வந்து போட்டிருக்காங்க. இது பார்த்து தான் திறக்கணும், இல்லைன்னா கை டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஐ வா தா, ஐயோ வெடிக்கலை, இருங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இருக்கா, போடுறேன். இதோடது வெடிக்குது, ஆனால் சவுண்டு லைட்டாக தான் வருது, ரொம்ப சவுண்டுனா இல்லை. ஸோ இதில் ரோல் கேப் மருந்து ஒன்று வைக்கணும், இங்கே வச்சுக்கலாம். வச்சாச்சு. லாக் பண்ண மாட்டேங்குது. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், வெடிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு போட்டு வந்து வெடிக்கலாம். இது நல்லா தூக்கி போட்டோம்னா சவுண்டு நல்லா வரும். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதில் உள்ளது பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ஏதாவது வந்து பண்ணி வந்து போடலாம். தீபாவளி நெருங்கிருச்சு. ஸோ இதில் வந்து இந்த அளவுக்கு ஒருத்துக்குரிய கிராக்கர்ஸ் தான் தந்திருக்காங்க. பரவாயில்ல, இந்த மாதிரியும் கிராக்கர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோ. உங்களுக்கு இதில் எது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.